இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கப் போகும் முக்கிய கிரக நிலைகளுடன் ராசி பலன்களை சொல்லப் போகிறோம். நல்லதும் சவாலானதுமான நிகழ்வுகளை எப்படி சமாளிக்கணும், எந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும் என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். போன வார ராசி பலன் நிறைய பேர் ரசிச்சு பார்த்திருக்கீங்க. ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேருங்கள் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால தயவு செஞ்சு subscribe பண்ணிட்டு பாருங்க. நீங்க பண்ற subscribe தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமே. வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்க சேனலை இன்னும் subscribe பண்ணலையா? உடனே subscribe பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா subscribe பண்றது அவசியம். மேலும் பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால் நினைத்த காரியங்களில் போராடி வெற்றி பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும். சிலருக்கு வீடு வாங்குதல் அல்லது நிலம் வாங்குதல் தொடர்பான விஷயங்கள் சிறப்பாக அமையும். இந்த வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அன்றைய தினங்களில் அன்றாட கடமைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவது நல்லது. உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன நிம்மதி கூடும். குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள். குடும்ப பொருளாதாரத்தில் போராடி வெற்றி பெறுவீர்கள். பணவரவு சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தேவை. சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்கள் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் மூலம் நல்ல அனுகூலத்தை பெறுவீர்கள். தொழில் விருத்தி அடையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பரிகாரம்: முருகப்பெருமானுக்கு மல்லிகை மாலை சாற்றி தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. அஸ்வினி, புத்தி கூர்மை அதிகரிக்கும். பரணி, நினைத்த காரியங்களில் வெற்றியடைவீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். கிருத்திகை முதல் பாதம், பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியை தரும். சந்திராஷ்டமம் ஆவணி பதினான்காம் தேதி ஆகஸ்ட் முப்பது காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் செப்டம்பர் ஒன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது ஐந்து. அதிர்ஷ்ட திசை தெற்கு மற்றும் தென்கிழக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ராசி அதிபதியும் மூன்றாம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் நன்கு தேர்ச்சி பெறுவீர்கள். தொடர்ச்சியான முயற்சிகள் பலனளிக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் லாபம் உண்டு. புதிதாக தொழில் மாற்றம் செய்வதற்கான திட்டங்கள் வெற்றியை தரும். பிள்ளைகளின் உடல் நலத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். சந்திராஷ்டம நாட்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது சிறப்பு. குடும்பத்தில் மனநிம்மதி நிறைந்திருக்கும். பெண்களுக்கு உத்தியோகம் மற்றும் குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வழியில் ஆதாயம் உண்டு. உடல்நிலை சீராக இருக்கும். திருமண சுபகாரியங்கள், ஆன்மீகம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்கள் கணிசமான லாபம் அடைவீர்கள்.
தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: ஆஞ்சநேய பெருமானுக்கு பதினொன்று வெற்றிலைகளில் மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தை தரும். கிருத்திகை இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடம் கவனமாக நடந்து கொள்வது அவசியம். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ரோகிணி, உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மிருகசீரிஷம் முதல் ஏழாம் பாதம். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சந்திராஷ்டமம் செப்டம்பர் ஒன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் செப்டம்பர் நான்கு காலை ஐந்து மணி இருபத்து ஒரு நிமிடம் வரை. அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. மிதுனராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கும் காரணத்தினால் புதிய அறிமுகங்கள் ஏற்பட்டு அதன் மூலம் லாபமடைவீர்கள். ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் அமையும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் சிறப்பாக தேர்ச்சி பெறுவீர்கள். குறிப்பாக ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான காலகட்டம் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. குடும்ப பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பதனால் தனலாபம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. உணவுக் கட்டுப்பாடு மற்றும் சராசரி ஓய்வு நிலையை கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பு அமையலாம். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தொழில் சார்ந்து சில அலைச்சல்கள் ஏற்படும். சில செலவுகளும் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். பரிகாரம்: விநாயகப் பெருமானுக்கு ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் நீங்கி உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். மிருகசீரிஷம் மூன்றாம் முதல் பாதம். பொருளாதார வரவு அதிகரிக்கும். திருவாதிரை, உடல் நலத்தில் கவனம் தேவை. புனர்பூசம் முதல் இரண்டாம் மூன்றாம் பாதம். பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. சிந்தித்து செயலாற்ற வேண்டும். சந்திராஷ்டமம் செப்டம்பர் நான்கு காலை ஐந்து மணி இருபத்து ஒரு நிமிடம் முதல் செப்டம்பர் ஆறு பகல் பதினொன்று மணி இருபத்து ஒரு நிமிடம் வரை. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட திசை வடக்கு. கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிற காரணத்தினால் நீங்கள் நினைக்கும் காரியங்களில் போராடி வெற்றி பெறுவீர்கள். மனதைரியம் அதிகரிக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும். பயணங்களுக்கு தேவையான ஆவணங்கள் சரியாக உள்ளதா என்பதை கண்காணித்துக் கொள்ள வேண்டும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியடையும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். கணவன் மனைவிக்குள் புரிதல் அவசியம். குடும்ப உறவுகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளன. எனவே வார்த்தைகளில் நிதானம் கடைபிடிக்க வேண்டும். கடன் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற வெற்றி கிடைக்கும். பரிகாரம்: காவல் தெய்வம் கருப்புசாமிக்கு கதம்ப பூமாலை சாற்றி இரண்டு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர தடை தாமதங்கள் நீங்கி சகல சௌபாக்கியமும் உண்டாகும். புனர்பூசம் நான்காம் பாதம் சுப செலவுகள் அதிகரிக்கும். பூசம் வருமானம் கணிசமாக இருக்கும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆயில்யம் இதுவரை இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். சந்திராஷ்டமம் செப்டம்பர் ஆறு ஆம் தேதி பகல் பதினொன்று மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் செப்டம்பர் எட்டு ஆம் தேதி பகல் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் வரை. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இளம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட திசை வடக்கு மற்றும் கிழக்கு. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்று புதன் மற்றும் கேதுவுடன் இணைவதால் சிறந்த புத்தி கூர்மையை பெறுவீர்கள். மேலும் உணவுபூர்வமாக உணரக்கூடிய ஆற்றலும் கிடைக்கும். எதிரிகளின் தொந்தரவு அவ்வப்போது ஏற்படலாம். இருப்பினும் உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பலத்துடன் இருக்கும் காரணத்தினால் அனைத்திலும் போராடி வெற்றி பெறுவீர்கள். பெண்கள் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அமைதி நிறைந்திருக்கும். சுமூகமான சூழல் என்றாலும் பேச்சுவார்த்தையில நிதானம் தேவை. கடுமையான சொற்களை பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. குழந்தைகளின் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பொருளாதார வரவு கணிசமாக இருக்கும். சில வீண் செலவுகள் ஏற்படும். எனவே திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். நீண்டகால சேமிப்பு சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏற்கனவே மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனையை மிகச்சரியாக பின்பற்றுவது அவசியம். சிலருக்கு கண் பிரச்சனை மற்றும் நரம்பு ரீதியான பிரச்சினை, தலைவலி போன்றவை ஏற்படலாம். சுபகாரிய விஷயங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஆனாலும் முயற்சிகளை கைவிட வேண்டாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்கள் புதிய திட்டங்களை தீட்டி வியாபாரத்தை அடுத்த கட்ட வளர்ச்சி நிலையை நோக்கி எடுத்துச் செல்வீர்கள். பரிகாரம்: இராகு காலங்களில் அம்மன் வழிபாடு செய்வது தடைகளை நீக்கி முன்னேற்றத்தை கொடுக்கும். மகம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பூரம் நினைத்த காரியங்களில் போராடி வெற்றி பெறுவீர்கள். உத்திரம் முதல் பாதம் சூழ்நிலையை நிதானமாக கையாள்வது சிறப்பு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. கன்னிராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் யாவும் பலனளிக்கும். சிறிது மன அழுத்தம் ஏற்பட்டு மறையும். அதே சமயம் இராசி அதிபதி கேதுவுடன் பன்னிரண்டாம் இடத்தில் இருப்பதால் நிறைய குழப்பமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. பெண்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். குடும்பத்தில் மனநிம்மதி பெருகும். குடும்பத்தில் சீரான போக்கு இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான சுப செலவுகளை செய்வீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை தேவை. சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமானாலும் வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான முன்னேற்றம் இருக்கும். சற்று அலைச்சலும் இருக்கும். பரிகாரம்: குல தெய்வக் கோயில் சென்று கற்கண்டு படைத்து வழிபடுவது தன லாபத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தும். உத்திரம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதம் பொறுமையுடன் செயல்படும் போது வெற்றியடைவீர்கள். அஸ்தம், உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை தேவை. பொருளாதாரம் கணிசமாக இருக்கும். சித்திரை முதல் இரண்டாம் பாதம். மன அமைதி உண்டாகும். பேச்சுவார்த்தையில் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. துளாராசி அன்பர்களே, இந்த வாரத்தில் பெண்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். சில நவீன ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். ஆடை ஆபரணச் சேர்க்கையும் உண்டு. மாணவ மாணவியர்கள் கல்வியில் திறம்பட செயல்பட்டு வெற்றியடைவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு உண்டு. ஆன்மீக பயணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் இப்பொழுது உங்கள் முயற்சியால் வெற்றியடையும். தன லாபம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் வழக்கத்தை விட அதிகமான முன்னேற்றத்தை காண்பீர்கள். இருப்பினும் கூட செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். எனவே செலவுகளில் திட்டமிட்டு கையாள்வது சிறப்பு. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பொருளாதார லாபம், சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பரிகாரம்: எலுமிச்சை சாதம் படைத்து காளி அம்மனை வழிபட காரிய வெற்றி உண்டாகும். சித்திரை மூன்றாம் நான்காம் பாதம். பேச்சில் நிதானம் தேவை. சுவாதி, இந்த வாரம் குடும்பம் மற்றும் தொழிலுக்காக அடிக்கடி பயணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விசாகம் முதல் இரண்டாம் மூன்றாம் பாதம். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் இராசி அதிபதி பதினொன்றாம் இடத்தில் சனி பார்வை பெற்று இருக்கிற காரணத்தினால் மன அழுத்தம் சற்று அதிகமாகவே ஏற்படும். தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகி மறையும். பொறியியல் துறை சார்ந்த மாணவர்கள் கூடுதல் வெற்றி பெறுவீர்கள். ஆராய்ச்சி ரீதியாக படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்கள் தாங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பம் அமையும். வெளியூர் அல்லது வெளிமாநிலம் சென்று கல்வி பயில முயற்சி செய்பவர்களுக்கு சரியான வாய்ப்பு அமையும். பெண்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். குடும்ப உறவுகளிடையே இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு நல்குவீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் தன லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் திருமணம் மற்றும் சுப காரியங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அனுகூலமாக அமைய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். பரிகாரம்: வராக பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. விசாகம் நான்காம் பாதம். பொருளாதார திட்டமிடல் அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அனுஷம், உழைப்பிற்கு ஏற்ற வளர்ச்சி உண்டு. லாபம் அதிகரிக்கும். கேட்டை, உங்கள் நுணுக்கமான சிந்தனை காரணமாக மற்றவர்களிடம் பாராட்டுகளை பெறுவீர்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. அதிர்ஷ்ட எண் தொன்னூற்று ஒன்று. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு.
தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய வாரமாக அமைகிறது. குரு பார்வை மேலும் உங்களுக்கு பலம் அளிக்கிறது. சுய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். முதலீடு சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அமைய வாய்ப்புள்ளது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்காக கூடுதல் நேரம் ஒதுக்கீடு செய்வீர்கள். பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உடல்நிலை தொந்தரவு சரியாகும். உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனம் தேவை. கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக நடைபெறும். திருமண வாய்ப்புகள் திடீரென்று கைகூடும். புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டு. பரிகாரம்: சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனையும் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனையும் செய்து வழிபட்டால் இந்த வாரம் கூடுதல் பலன்களை அடைவீர்கள். மூலம் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூராடம் பொருளாதார வரவு உண்டு. நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். உத்திராடம் முதல் பாதம் நிதானத்தை கடைபிடிக்கும் போது எடுத்த காரியங்களில் வெற்றியடைவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட திசை தெற்கு மற்றும் கிழக்கு. மகர ராசி அன்பர்களே, உங்கள் இராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கிற காரணத்தினால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இருப்பினும் சிறு சிறு தடை தாமதங்கள் மட்டும் ஏற்படலாம். தொலைதூர பிரயாணங்கள் செல்லும் பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொள்ள வேண்டும். சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. ஆடை அணிகலன் சேர்க்கை உருவாகும். மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. குடும்ப உறவுகளிடையே இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். மனநிறைவு உண்டாகும். பொருளாதாரம் சிறப்பான வகையில் அமையும். சுக்கிரனின் பார்வை இராசியிலேயே இருக்கிற காரணத்தினால் ஆடம்பர பொருட்கள் வாங்கும் சூழ்நிலை ஏற்படலாம். தனவரவு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். திருமணத்திற்கான சுப பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். சுப பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் நிலையான வெற்றி கிடைக்கும். பரிகாரம்: நவகிரகத்தில் உள்ள குருவிற்கு மஞ்சள் ஆடை சமர்ப்பித்து கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபட சுப காரியங்கள், திருமண வாய்ப்புகள் விரைவில் கைகூடும். உத்திராடம் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதம் பொது ஆவணங்கள் மற்றும் கையொப்பமிடும் பொழுது கவனம் தேவை. திருவோணம் பொருளாதாரத்தில் வெற்றி அடைவீர்கள். இலக்குகள் நிறைவேறும். அவிட்டம் முதல் இரண்டாம் பாதம் கடின முயற்சியால் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பொருளாதார வரவு உண்டு. இருப்பினும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது ஆறு. அதிர்ஷ்ட திசை தெற்கு மற்றும் தென்கிழக்கு.
கும்பராசி அன்பர்களே, உங்கள் இராசியில் இராகு பகவான் இருக்கிற காரணத்தினால் நிறைய மன அழுத்தங்களை சந்தித்து போராடி கடந்து வந்திருப்பீர்கள். இந்த வாரமானது உங்களுக்கு புதிய பல நல்ல திருப்பங்களை கொடுக்கும் காலமாக அமைகிறது. வேலை மாற்றம், இடமாற்றம் ஆகியவை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே உள்ளது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தகவல் தொடர்பு மூலமாக நிறைவேறும். ஆவணங்களில் கையெழுத்திடும் பொழுது கவனம் தேவை. பெண்கள் சிறந்த முன்னேற்றம் அடைவீர்கள். மாணவ மாணவியர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். குடும்பத்தில் மனநிறைவான சூழ்நிலை ஏற்படும். உறவுகளிடையே ஏற்பட்ட சிறு சிறு கசப்பான நிகழ்வுகள் மாறும். பொருளாதாரம் மற்றும் பணவரவு சீராக இருக்கும். வரவு செலவு இரண்டிலும் திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். இருப்பினும் சிலருக்கு அடிவயிறு மற்றும் நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. சுபகாரிய விஷயங்களில் தடைகள், தாமதங்கள் ஏற்படலாம். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக பயணங்கள் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்பு போன்றவை அமையும். பரிகாரம்: உங்கள் ஊர் எல்லையில் உள்ள காவல் தெய்வத்தை வழிபடுவதால் தடை, தாமதங்கள் நீங்கி சகல விதத்திலும் லாபத்தை அடைவீர்கள். அவிட்டம் மூன்றாம் நான்காம் பாதம் நினைத்த காரியங்களில் வெற்றியடைவீர்கள். சதயம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுது கவனம் தேவை. பூரட்டாதி முதல் இரண்டாம் மூன்றாம் பாதம் சில பழைய நினைவுகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். எனவே நேரத்தை திட்டமிட்டு ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்துவது சிறப்பு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சனி அமர்ந்திருப்பதால் மன அழுத்தம், சிந்தனைகளின் சுமை ஆகியவை சற்றே அதிகரிக்கும் போல் தோன்றினாலும் அதே நேரத்தில் மன உறுதி, பொறுமை ஆகியவையும் அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் குரு இருப்பதால் வீடு, வாகனம், நிலம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படும். ஆறாம் இடத்தில் சூரியன், கேது, புதன் இணைவு இருப்பதால் தொழிலில் சவால்கள் இருந்தாலும் புத்திசாலித்தனத்தால் எதிரிகளை வெல்ல முடியும். சந்திரன் விருச்சிகத்தில் இருந்து மகரத்திற்கு பயணிக்கும் போது மனதிற்கு வலிமை, தன்னம்பிக்கை ஆகியவை ஏற்படும். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். சொத்து தொடர்பான விஷயங்கள் கைகூடும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தாயின் பாசமும் உறவினர்களின் ஆதரவும் கிடைக்கும். களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றலாம். ஆனால் அவை விரைவில் சரியாகும். விரயஸ்தானத்தில் இராகு அமர்ந்திருப்பதால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம். குறிப்பாக பயணம் மற்றும் விருந்தினர்கள் வருகை காரணமாக செலவு கூடும். உடல்நிலையில் சீரான முன்னேற்றம் இருக்கும். மனநிலையை தெளிவாக வைத்துக் கொள்வது அவசியம். தேவையில்லாத சிந்தனைகள் எழுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுகாதாரத்தில் கவனக்குறைவு கூடாது. சளி, இருமல், சோர்வு போன்றவை ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகள் பற்றிய நல்ல செய்திகளும் வரும். சுப காரியங்கள் குறித்த சிந்தனை, பிள்ளைகளின் நலன், கல்வி மற்றும் புண்ணிய செயல்களில் ஈடுபாடு ஆகியவை அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியின் மூலம் முன்னேற்றம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புகள் அதிகம். பரிகாரம்: பிரதிங்கிரா தேவிக்கு மாலை சாற்றி குங்கும அர்ச்சனை செய்து வழிபட தடை, தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் உருவாகும். பூரட்டாதி நான்காம் பாதம் உங்கள் இலக்குகளை நிறைவேற்ற போராடுவீர்கள்.
உத்திரட்டாதி, பணிச்சுமை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. ரேவதி, வியாபாரத்தை விரிவுபடுத்த திட்டங்கள் தீட்டுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்பது மூன்று. அதிர்ஷ்ட திசை மேற்கு மற்றும் வடமேற்கு. இப்போ சொன்ன ராசி பலன்களில் உங்களுக்கு எது தொடர்பானது என்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை subscribe பண்ணுங்க. உங்க வாழ்வு நல்லதா போகணும், எல்லா நலன்களும் உங்களை சேரணும் என்பதற்காக பிரார்த்திக்கிறோம். இந்த சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி.